ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. உங்கள் லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரோஸ் மில்க் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. நம்ம இயற்கையான முறையில் ரொம்ப ஹெல்த்தியானது. ரோஸ் பெட்டலில் நம்ம ரோஸ் மில்க் செய்யலாம். இந்த கெமிக்கல் எல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்க வேணாம். நம்ம எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி. அதுக்கு வந்து நல்லா ரோஸ் பெட்டல் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா நல்லதாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு பெட்டல் மாத்திரம் எடுத்துக்கோங்க. தாமரைப்பூ ரெண்டு பூ. இது கலர் வந்து கலருக்கோசரம் வந்து இது பீட்ரூட். நம்ம கல்கண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு லெமன், இந்த கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அந்த சுகர் சிரப் வந்து கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் வந்து பீட்ரூட் சேர்த்துடலாங்க. முதல் இதை கொஞ்சம் அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இதில் வந்து ரோஸ் பெட்டல் போட்டுக்கலாங்க. ரோஸ் பெட்டல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. எதில் மாத்திரம் சேர்த்துக்கோங்க, மகரந்தமெல்லாம் வேணாம். இந்த தாமரை இதழ் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல், தண்ணி இல்லாமல் தாங்க அரைக்கணும். அரைச்சாச்சுங்க. தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த கல்கண்டு வந்து இரநூறு கிராமுங்க.
இது நல்லா கரைஞ்சி இது இரநூறு கிராமுக்கு நீங்கள் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கொதித்து இப்போ கொஞ்சம் பிசுப்பு தன்மை வரட்டுங்க. ரொம்ப பாகு பதமெல்லாம் தேவையில்லை, லேசாக பிசுக்கு இருந்தால் போதும். அதே கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. சர்க்கரைன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். நீ கல்கண்டுனால கொஞ்சம் லேட்டாகும். நம்ம கரைஞ்சி பாகு பதத்துக்கு வரட்டுங்க. இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துடலாங்க. இந்த பால் சேர்த்திங்கன்னா இந்த சர்க்கரை அந்த கல்கண்டில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியேறிடுங்க. இந்த டஸ்ட்டெல்லாம் வந்து அழுக்கெல்லாம் மேலே மிதக்குங்க. நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இது அப்படியே மேலாக எடுத்துடலாங்க. இது பூரா அவ்வளோ அழுக்கு தான். நீங்கள் ரேஷன் சர்க்கரை யூஸ் பண்ணால் கூட ஏதாவது ஜூஸுக்கு இது மாதிரி பண்ணலாங்க. சிரப் பண்ணுறப்ப இது மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பால் விட்டால் இந்த மேலே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடுங்க. இது மாதிரி அழுக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. நல்லா பிசுக்கு தான் வந்துருச்சுங்க. நம்ம இதில் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். இது வந்து இந்த சுகர் சிரப் வந்து கிறிஸ்டல் ஆகாமல் இருக்குங்க. அதோடு நம்ம வந்து இதுக்கு வந்து சிட்ரிக் ஆசிடு இது இது மாதிரி சேர்க்கலை, அதனால் இந்த லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்ச விழுது சேர்த்துடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த பீட்ரூட்டில் இருக்க பச்சை வாடை இதெல்லாம் போகட்டும். நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதுதான் கொஞ்சம் நாளைக்கு ரொம்ப நாளைக்கு தாங்கும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இதை வந்து வடிகட்டிக்கிடலாம்.
இந்த வடிகட்டிக்கிடலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க ரோஸ் மில்க் சிரப்பு. இது வந்து வேஸ்ட் கிடையாது. நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா நல்லா தடவிட்டு இப்போ பசங்களுக்கு கொடுக்கலாங்க. பால் நல்லா ஆறின பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம ரோஸ் பெட்டல் சேர்த்துருக்கோம், தாமரை இதழ் சேர்த்துருக்கோம். இந்த தாமரை இதழ் வந்து ரொம்ப நல்லதுங்க ஹார்ட்டுக்கெல்லாம். சின்ன குழந்தையிலேருந்தே இது மாதிரி செய்து கொடுங்க, எல்லாமே சாப்பிடுங்க. ஹார்ட் ப்ராப்ளமே வராதுங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு கொடுங்க. நல்லா வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த கெமிக்கலும் இல்லாமல் ரோஸ் பெட்டலில் தாமரை பூவில் நம்மளுக்கு சிரப் ரெடி ஆயிடுச்சுங்க. ஹெல்த்தியான ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் தூக்கி வேஸ்ட் பண்ண வேணாம். இது வந்து ப்ரெட்டில் வந்து நல்லா ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க. இதில் அது இதை வந்து நல்லா ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் கெடாதுங்க. ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா ஜாம் மாதிரி வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பீட்ரூட்டு பூவும் தான், நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். இது நீங்கள் அல்வா மாதிரி கூட செய்து கொடுக்கலாங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு இது எல்லாம் போட்டு அவ்வளோதான். ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நாலஞ்சு மிளகு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். இதில் இந்த அந்த ஜாமை வச்சுட்டு நம்ம பீடா மாதிரி மறைச்சி கொடுக்கலாங்க.
இது வந்து நல்லா கோல்டு பிடிச்சிக்கிறவங்க பிடி பிடிச்சவங்க இது சாப்பிட்டு வந்தால் கோல்டெல்லாம் சரியாகும், சளியெல்லாம் வெளியேறிடும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பீடா மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. ஜீரணத்துக்கு நல்லது, சளிக்கு நல்லது. ரோஸ் மில்க் ரெடிங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் செய்து கொடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. தயவு பண்ணி கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. இது மாதிரி செய்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.